ஏ பயா, நீங்கள் தின்ற கேக்கு, சப்பாத்தி, பூரி, பரோட்டா இதெல்லாம் எங்கள் ஊர் கோதுமை தான். அது மட்டும் இல்லை, பால் உற்பத்திலையும் நாங்கள் தான் முதல் இடத்துல இருக்கோம். எங்கள் ஊர் இனிப்பு தான் ரொம்ப சுவையாக இருக்கும்.
ஆமா, நீங்க இனிப்பை காட்டி காட்டி தான் இந்தியாவில் பல பேருக்கு சுகர் வந்து கிடக்குறாங்க.
அதுக்கு தான் நாங்கள் காரத்தை மட்டும் அதிகமாக சாப்பிடுவோம்.
எங்கள் ஊரில் சித்ரா நான் ஃபேமஸ்ஸு. உங்களை மாதிரி தலைவாழை இலை போட்டு வகை வகையாக வச்சு சாப்பிட மாட்டோம்.
ஏ, வாழலையை பத்தி நீ தப்பாவா பேசுற? வந்தவருக்கு தளவாழ இலை போட்டு அதில் உணவு வச்சு பரிமாறுறது தமிழ்நாட்டு விருந்தோம்பல் பண்பே அடங்கியிருக்குது. இதை நீ கேலியா பண்ற? இந்த கேரளத்துக்கார மாதிரி கட்டச்சாயெல்லாம் ஒன்று கொடுத்து அனுப்ப மாட்டோம்.
ஏ சேட்டா, சுடுதண்ணி எடுத்து முகத்திலே வீசு. எங்க கேரளத்து புட்டு, ஆப்பு, பலாப்பழம் பாயாசம், 32 கூட்டு வைத்து ஓணம் பெருநாள் இருக்கின்ற கர்த்தரை கவனிப்போம். இதெல்லாம் உனக்கு விளங்கிக் கொள்ள முடியாது.
ஏப்பா நானே அவங்க பேசும்போது நீ எதுக்குப்பா உள்ள போற?
சேட்டா, இவன் கேரளத்து உணவை பார்த்து கேள்வி பண்றான்.
ஐயோ, எனக்கு இப்பவே தலை சுத்துதே.
இப்படியே பேசிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
கவலைப்படாதீங்க, இன்னும் எந்த ஜாமானும் தூக்கி வீசல.
சரியாத்தான் சொன்ன அந்த குட்ட பையன். அப்படி இப்படி தள்ளி விட்டு ஓடிடுவோம். இந்த பஞ்சாக்கரை பார்க்குற பார்வை சரியில்லை. சண்டை பிடிச்சி எரிஞ்சிருவான் போல இருக்கு. ஏன் அந்த என்னையா பார்க்குற பார்வை? வேர்க்கண்ட ஈக்காய் போல இருக்க. அப்படி இப்படி தட்டி விட்டு ஓடிடுவோம். ஆளை விட்டா சாமி.
ஏய், சொன்ன மாதிரியே கடையை காலி பண்ணிட்டானா?